வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விருச்சிகம் ராசிக்கு மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கும். கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றன. இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்கொள்ளப் போகும் சவால்கள், அனுபவிக்கப் போகும் நன்மைகள் மற்றும் எதிர்பார்க்கும் முன்னேற்றங்கள் பற்றிய விரிவாக பார்க்கலாம். பதினொன்றாம் வீட்டில் இருந்து பன்னிரண்டாம் வீட்டுக்கு செல்லும் சூரியன் பணவழியில் சில சவால்களை உங்களுக்கு உருவாக்கலாம். இது உங்களை மிகுந்த சிந்தனையில் ஆழ்த்தக்கூடும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொழில் செய்பவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாகும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் தொழில் நிலையை அதிகரிக்கவும் வருமானத்தை சிறப்பாக கட்டுப்படுத்தவும் உதவும். பத்தாம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட தக்க ஆற்றலை தரும். செவ்வாய் கிரகம் உங்கள் பத்தாம் வீட்டில் இருக்கும் காரணத்தால் நீங்கள் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். தொழில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு போன்ற எதிர்பார்க்காத நன்மைகள் உங்களை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் கவனம் செலுத்தினால் அதிகமான வெற்றிகளை அடையலாம். முந்தைய சிக்கல்களை நிவர்த்தி செய்யும் காலமாகும். உயர் அதிகாரிகள் பாராட்டும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். புதன் கிரகத்தின் நிலை உங்களுக்கு ஆளுமை திறனை மேம்படுத்தும். தொழில் செய்வோராக இருந்தால் புதிய திட்டங்கள் உருவாக்கவும் அதனை வெற்றியடையச் செய்வதில் பல ஆதரவுகளை பெறுவீர்கள். நிதி நிலைமை கொஞ்சம் சவாலாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக வீடு, சொத்து தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். அதனை தக்கவாறு கவனிக்கவும். முக்கியமான முதலீடுகளை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. சனி கிரகம் சவால்களை தருவதால் பெரிய அளவில் சேமிப்புகளை மேற்கொள்ளலாம். புதன் கிரகத்தின் ஆதரவினால் திட்டமிட்ட முதலீடுகள் சிறப்பாக அமையும். புதிய வருவாய் வாய்ப்புகள் வெளிப்படலாம். ஆனால் அவற்றில் மிகுந்த நம்பிக்கை வைத்து ஆர்வத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியை தரும். இது குடும்ப உறவுகளை மேலும் நெருக்கமாக்கும். குடும்ப உறவுகளில் இந்த மாதம் சமநிலை இருக்கும். சுக்கிரனின் நன்மையால் குடும்ப உறவுகள் பலப்படும். குறிப்பாக கணவன் மனைவியிடையே நெருக்கம் ஏற்படும். சிறு கருத்து வேறுபாடுகளை சரி செய்தால் நீண்ட காலத்திற்கு சிறப்பான உறவுகளை உருவாக்கலாம். ஆனால் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் சில இருப்பதால் குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் உருவாகலாம். பொறுமையுடன் அணுகினால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.
தாயாருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்கவும். ஆரோக்கியம் மிதமான நிலை இருக்கும். நீண்ட காலமாக சுகாதார சிக்கல்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த மாதம் தீர்வு காணும் வாய்ப்புள்ளது. சனி கிரகத்தின் நெருக்கடியால் நரம்பு மற்றும் மூட்டுச்சீனி இடையே சில சிக்கல்கள் தோன்றலாம். தினசரி யோகா மற்றும் தியானம் போன்ற மன அமைதி வழிகளை பின்பற்றுவது நல்லது. உடல் சுறுசுறுப்பாக இருப்பது முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் நேர்மறை சிந்தனையை கடைபிடிப்பது உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த நன்மையை கொடுக்கும். ஆன்மீகத்தில் இம்மாதம் நல்ல ஆதரவு காணப்படும். சுக்கிரன் ஆன்மீக வளர்ச்சியை மேலும் தூண்டும். பொறுமையோடு செயல்பட்டால் நிதானமாக சவால்களை சமாளிக்க முடியும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் மற்றும் சனீஸ்வரன் வழிபாடு செய்யவும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு பூஜை செய்தால் சனியின் பிரச்சனைகள் குறையக்கூடும். சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு வழிபாடு செய்தல். சுக்கிரவாரங்களில் திருமலை வெங்கடேச பெருமாளுக்கு வழிபாடு செய்தல். சிவபெருமானுக்கு அன்னதானம் மற்றும் தான தர்மங்களை செய்யலாம். அக்டோபர் மாதத்தில் ஏழு, பதினான்கு, இருபத்தொன்று மற்றும் இருபத்தெட்டு ஆகிய தினங்கள் மிகச் சிறப்பான நாட்களாகும். இந்நாட்களில் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு நல்ல நாளாகும். மிகுந்த நம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றங்களை அடையுங்கள். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.